உதவியாளரை சந்திச்சு நாங்கள் கொடுத்தோம், மனு கொடுத்தோம். அதற்கு பின்னால மறுநாள் திரும்பவும் போய் நாங்கள் முதலமைச்சருடைய தனி செயலரை சந்திச்சு ரெண்டாவது நாள் ஒரு மனு கொடுத்தோம். அப்போ நாங்க பதினேழு பதினேழாம் தேதி ஒரு மனு கொடுத்தோம், பதினெட்டாம் தேதி ஒரு மனு கொடுத்தோம். இன்னைக்கு தேதி இருபத்தி அஞ்சாவது, ஒரு வாரம் ஆகுது. ஆனால் காவல்துறையிலிருந்து இதுக்கு இடையில அந்நிய தலைவரை போய் கமிஷனரையும் சந்திச்சிருக்கிறாங்க. ஆனால் முதலமைச்சர் கிட்ட இருந்து மட்டும் நமக்கு தேதி கிடைக்கல. அவங்க இது வரைக்கும் நம்ம கூப்பிடல. அதற்கு மாறா இங்க என்கவுண்டர் நடந்தது எல்லாருக்கும் தெரியும். ஆக இந்த நிலையில வழக்கினுடைய தன்மை இருக்கிறது என்பதை சொல்ல வர அது தலைவர் இறுதியாக உங்களுக்கு விளக்குவாரு. ஆனால் இந்த கட்டத்துல அடுத்த கட்டம் நாம் நம்முடைய தலைவருடைய படுகொலைக்கு நீதியை பெறுவதற்காக எந்த விதமான போராட்டத்துக்கும் நம்ம தயாராகணுன்றதுக்காக நாம அதை தான் இங்க பேசணும். அதுக்கான கருத்தை தான் இங்க முன்வைக்கிறோம். இது முதல் கட்டமா இருக்கிறோம். அடுத்த கட்டமா நம்முடைய கட்சி வளர்ச்சி பற்றி அடுத்தடுத்த கூட்டத்தில் நம்ம பேசலாம். நேரம் இல்லை. அதனால நம்முடைய தலைவர் பேசுறார் சேட்டா. சரி, நேரம் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் உணவு ஏற்பாடு பண்ணுது. நேரத்தோட சாப்பிட்டு நேரத்தோட போனதுனால நேரடியா இப்படி என்னப்பா நீங்களாம் பேசுறீங்க? ஏதோ வெங்கடா? சரி, தலைவர் Jaishankar, okay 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 okay, அதுதான் சரி. ஆனால் மைக்கேல் தாஸ் அவர்கள் அனைவரின் சார்பில், நிர்வாக சார்பில் மைக்கேல் தாஸ் அண்ணன் மட்டும் பேசுவாரு. மாநில ஒருங்கிணைப்பாளர் பேசுறதுக்கு பின்னால் மாநில தலைவர் வழக்கினுடைய தன்மை, இன்னைக்கு இருக்கிற நிலைமை, நாளைக்கு இந்த வழக்கு நம்ம நீதி பெறுவதற்காக நாம் செய்யக்கூடிய அடுத்த கட்ட நடவடிக்கை, கட்சி வளர்ச்சி பணிகள், இவைகள் அனைத்தையும் குறித்து தலைவர் அவர்கள் விரிவாக பேசுவார்கள். அதற்கு முன்னாலே நம்முடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள், அனைத்து பொறுப்பாளர்கள் சார்பில் மாநில ஒருங்கிணைப்பாளர் மைக்கேல் தாஸ் அவர்களை பேசுவார் இருக்கிறேன்.
ஜெய் பீம். பசி எல்லாருக்கும், எனக்கும் பசி. ஏன்னா அந்த சார் நான் பிரியாணி போடுறேன்னு சொன்னதுனால வாசனை இது வரைக்கும் ஆச்சுன்னு இருக்குது. அன்பார்ந்த பகுஜன் சமாஜ் கட்சி உறவுகளை, நம்ம எல்லாம் ஆளாக்கி விட்டு சென்ற நம்முடைய சமத்துவ தலைவர் ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லுவார். அது இயக்கமாக இருந்தாலும் சரி, கட்சியாக இருந்தாலும் சரி, இடைவெளி இல்லாமல் இயங்க வேண்டும். இடைவெளி இல்லாமல் இயங்கினால்தான் நாம் பலம் பெற முடியும். பலம் பெறந்தால் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார முடியும்னு அடிக்கடிக்கு ஒரு வார்த்தையை சொல்லுவார். அவர் சொல்லிவிட்டு சென்ற அந்த சொல்லை எல்லா மாவட்ட தலைவர்களும் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் இந்த இடத்துல இருந்தா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். இங்க கூட இருந்து அவர் ஆத்மா நம்மளை வந்து சந்தோஷத்தோட பார்த்துருக்குன்னு நினைக்கிறேன். சுருக்கமா ரெண்டே ரெண்டு வார்த்தையை மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். அண்ணன் இறந்த பிறகு நாம எல்லாம் கொஞ்சம் சோர்வடைந்தோம்.
அண்ணன் இறந்த பிறகு எல்லாரும் என்ன நினைச்சிட்டோம்னா, இனிமேல் நாம் எப்படி இருக்க போறோம், நம்ம எல்லாம் எப்படி இந்த கட்சியை கொண்டு போக போறோம் அப்படின்ற ஒரு ஏக்கம் எல்லார் மனதிலும் இருந்தது. ஏன் என்னோட மனதிலும் இருந்தது. சரியான நேரத்துல நம்ம எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் சொன்ன போல ஒரு தாயாக, ஒரு குடும்பமாக, ஒரு சகோதரியாக இன்று தமிழகத்தில் இருக்கின்ற பகுஜன் சமாஜி சொந்தங்கள் அண்ணன் விட்டு போனாலும் அந்நியராகிய நான் உங்களை விடமாட்டேன் என்று ஒருங்கிணைத்து நமக்கு ஒரு அருமையான தலைவரை கொடுத்து, நீங்கள் பகுஜன் சமாஜ் கட்சியை பலப்படுத்துங்கள், நீங்கள் அண்ணனுடைய எண்ணத்தை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லி இந்நாள் வரையிலும் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய நம்முடைய அந்நியார் அவர்களும் நம்முடைய சமத்துவ தலைவருடைய எண்ணங்களை நான் நிறைவேற்றுவேன் என்று இங்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு நம்மோடு வந்து எந்த நிகழ்வு இருந்தாலும் அதில் கலந்து கொண்டு நம்மை பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய தலைவர் அண்ணன் ஆனந்தனுடைய கரத்தையும் நாம் வலுப்படுத்த வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் தொடர்ந்து இடைவெளி இல்லாமல் இயங்குகிறோம். நானும் பார்த்துருக்கிறேன். தொடர்ந்து பொதுக்கூட்டங்கள், தொடர்ந்து நினைவேந்தல் கூட்டங்கள். சமீபமா கூட நம்முடைய மாநில செயலாளர் அண்ணன் திருஅண்ணன் புதிதாக போட்டிருக்கின்ற மாவட்ட தலைவருடைய ராபர்ட் அண்ணனுடைய மாவட்ட கமிட்டி சார்பாக சென்னையில ஒரு பெரிய பொதுக்கூட்டம் நடந்தது. அந்த பொதுக்கூட்டம் பயங்கர பயங்கரமான பிரமாண்டமா நடந்தது. நம்முடைய வெள்ளானூர் வெங்கடண்ணன் சார்பாக ஒரு பெரிய பொதுக்கூட்டம் நடந்தது. நம்முடைய பிரேமண்ண சார்பாக மறுபடியும் ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது. அந்த பொதுக்கூட்டத்தில் என்னன்னு பார்த்தா, ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இருக்கின்ற போது ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ் போட்டு நம்ம தான் உட்காருவோம். நான் பெண்களே பார்த்தது உண்மையை சொல்றேன், நான் பொய் சொல்லல. ஏன்னா பகுஜன் சமாஜ் கட்சியில மகளிர் அணி கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க, பெண்களே இருக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு சகோதரிகளும் இன்னைக்கு அதிகமா ஆண்களை விட அதிகமா பெண்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க. அண்ணனோட படுகொலையை பத்தி அதிகமா பேசுறவங்க ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமா பேசுறாங்க. அப்போ மக்களுடைய மனதில் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வாழ்ந்துருக்கிறாரு. அந்த வாழ்ந்துருக்கிற ஆம்ஸ்ட்ராங்கோட எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டும் தான் நம்முடைய சேகர் அண்ணன் பகுஜன் சமாஜ் கட்சியில வந்துகிறார். நான் அதிகமா சேகரனோட பழக்கம் கிடையாது, ஆனா அதிகமா அண்ணன் கூட நான் பார்த்தவன். நான் அதிகமா அண்ணன் கூட இரவும் பகலுமாக நெருக்கமாக, ரொம்ப நெருக்கமாக, நம்பிக்கையாக அண்ணன் ஒரு கார்ல போறாருன்னா அது நம்பிக்கைக்குரியவரா போறாருன்னா அது சேகர் அண்ணன் கூட நிறைய இடத்துல பார்த்தேன். ஏன்னா டெல்லியில வந்தாரு. நாங்க அதிகமா டெல்லியில எங்க எங்க கூட கூட நேரத்தை செலவழிக்கல. அதிகமா ஒரு நேரத்தை செலவழிச்சாருன்னா அவர் சேகரன் ஒரு தான் செலவழிச்சாங்க. எல்லாரும் கேட்டாங்க, யார் அவரு, யார் அவரு குண்டாங்கிறாரு, யாரு? ரெண்டே பேர் தான் குண்டா இருந்தாங்க. ஒண்ணு ஜெய்சங்கர்னா இவர் தான், ரெண்டு பேரும் குண்டா இருந்தாங்க. இருபத்தி நாலு மணி டைனிங் டேபிள் தான் உட்காந்துருந்தாங்க. டைனிங் டேபிள் விட்டு வரவே வரல. இருக்கிற வெரைட்டியா இருக்கிற எல்லா மகிழ்ச்சி வந்து உலக நாட்டுல இருக்கிற எல்லா ஃபுட்டும் வச்சாங்க.
அம்பானி அவன் திருமணம் எப்படி நடந்ததோ அதை விட நூறு மடங்கு இருக்கணும். நாங்க அம்பானியோட குடும்பத்தோட திருமணம் எப்படி நடந்ததோ அதை விட நூறு மடங்கு இருக்கணும். குதிரையில இருந்து அந்த கார்ல இருந்து நம்ம நடந்து போற மேட்ல இருந்து, அதே போல அந்த ஃபிளவர் மட்டும் எனக்கு தெரிஞ்சு சொன்னாங்க பத்து கோடி ரூபாய் அந்த ஃபிளவர் மட்டும் அந்த இடத்துல அவங்க டெக்கரேட் பண்ணுது. ஃபுட்டு உலக நாட்டுல இருக்கிற எல்லா ஃபுட்டும் எங்களெல்லாம் கூட்டுமே தலைவர் இவர் தான் விட்டாங்க. ரெண்டு நிமிஷம் நான் முடிச்சிடுறேன். போனோடனே நாங்கெல்லாம் கோட் ஷூட்ல வர போனோம். இங்க சொல்லிட்டாரு எல்லாம் கோட் ஷூட் தான் வரணும்னு சொல்லி நான் ரெண்டு நிமிஷம் முடிச்சிருந்தேன். கோட் ஷூட்ல போயிட்டோம். அங்க இருக்கிற இந்தியா முழுக்க இருந்து வந்திருக்காங்க பகுஜன் சமாஜ் சொல்லி நம்மளுடைய உறவுகள். வேற யாருக்கும் பத்திரிகை கிடையாது, எந்த அரசியல்வாதிக்கும் பத்திரிகை கிடையாது, எந்த தொழிலதிபருக்கும் பத்திரிகை கிடையாது. பத்திரிகை கொடுத்து கூப்பிட்டாங்கன்னா அதான் நான் பகுஜன் சமாஜ் உறவு உறவு உறவுன்னு சொல்றேன்னா பகஞ்சி கூப்பிட்டாங்க. இந்தியாவில் இருக்கின்ற ஒட்டுமொத்த பகுஜன் சமாஜ் சொல்லி என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற மாநில பொறுப்பாளர்களும் மாவட்ட பொறுப்பாளர் என்னுடைய இல்ல திருமணத்துக்கு வரணும்னு கூப்பிட்டாங்க. அந்த திருமணத்துல உலக நாட்டுல இருக்கின்ற அத்தனை ஃபுட்டும் வச்சாங்க. அந்த ஃபுட்டு அத்தனையும் போய் டேஸ்ட் பார்த்தவரு அண்ணன் சேகரன் ஜெய்சங்கரன் அந்த தலைவர் தான் சாப்பிட்டது. அப்பதான் கேட்டாங்க யார் சேகரன்? அப்படி சேகரன் எனக்கு அவ்வளவு நெருக்கம் கிடையாது. ஆனால் அண்ணனோட ஒரு நெருக்கமானவர். அவர் நினைச்சா திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி ஏதோ ஒரு கட்சிக்கு போயிட்டு தன்னை வளர்த்துக்கலாம், தன்னோட தொழிலை வளர்த்துக்கலாம். ஆனால் அண்ணன் விட்ட பணியை நான் செய்வேன்னு சொல்லி பர்சனா என்கிட்ட சொன்னாரு. என்ன பயன்படுத்திங்க. அது எப்படி பயன்படுத்தீங்கன்னா, அண்ணன் உயிரோடு இருக்கின்ற போது உங்களை எப்படி பஞ்சாயத்து தலைவராக்குனாரு, அண்ணன் உயிரோடு இருக்கின்ற போது உங்களை எப்படி துணைத் தலைவராக, சேர்மன் ஆக்கணும், எம்எல்ஏ ஆக்கணும் எப்படி நினைச்சாரு, அந்த மாதிரி அண்ணனுக்கு என்னெல்லாம் உங்களுக்கு உதவி செய்வாரோ நான் அந்த உதவி செய்யறேன். உங்களால எனக்கு எதுவும் வேணாம். உங்களுக்கு ஃபண்டு வேணுமா நான் ஹெல்ப் பண்றேன். உங்களை அரசுக்கு தேவையான ஏதாவது சொல்லணும் சில அதிகாரிகளை எனக்கு அண்ணன் காட்டிட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லித்தான் அந்த பகுஜன் சமாஜ் வந்திருக்கின்றார். ஆகவே எங்களோடு ஆம்ஸ்ட்ராங் விரல் விட்டு சென்ற ஆயிரக்கணக்கான பேரை காட்டியிருக்கிறாங்க. ஆனால் யாரும் உதவிக்கு வரவில்லை. நான் உதவி செய்கிறேன் வந்திருக்கின்ற எங்கள் சேகரன் அவர்களை மனப்பூர்வமாக இந்த மாநில கமிட்டி சார்பாகவும் மாவட்டத்தின் சார்பாகவும் அந்நியாரின் சார்பாகவும் அன்னாரை வருக வருக. இந்த கட்சிக்கு தேவையான பொறுப்பாளர்கள் நீங்கள் பஞ்சாயத்து தலைவராக, சேர்மனாக, எம்எல்ஏ உருவாக்குவதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கோரிக்கை வைத்துக் கொண்டு என் அன்பு உறவுகளுக்கு ஒரே ஒரு விஷயம், இது நான் பொதுக்கூட்டம் தான் நினைச்சேன். சேகரன் பொதுக்கூட்டம் போடுறாரு, இது அலுவலக திறப்பு விழா, எல்லாரும் வந்திருக்கிறாங்க பாருங்க. நேற்று வரைக்கும் வெளிநாட்டுல இருந்தாரு எங்க அண்ணன்.
நேற்று வரைக்கும் வெளிநாட்டுல இருந்தாரு. நான் முதல்ல ஃபோன் பண்ணேன், நான் அர்ஜென்ட்டு என் ஃப்ரெண்டோட நிகழ்ச்சிக்கு வந்திருந்தேன். ஆனா கரெக்டான நேரத்துல வந்து ஏர்போர்ட் இப்பதான் வந்து சொன்னாங்க, நேரா நிகழ்ச்சி வந்துருக்காரு. அப்ப என்னன்னா அண்ணன் இங்க ஒருங்கிணைச்சிருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் ஒவ்வொரு எண்ணத்தில் இருக்கிறாரு. ரொம்ப நாளைக்கு பிறகு நான் பாக்குறேன், ராஜேந்திர அண்ணன் இங்க உட்கார்ந்துருக்கிறாரு. அண்ணனுக்கு இதே போல ஒரு நெருக்கமானவர். தீபாவளி வந்ததெல்லாம் லட்சக்கணக்கான அண்ணன் வீட்டுக்கு முன்னாடி போய் பட்டாசு வெடிப்பாரு. லட்சக்கணக்கான, ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் பட்டாசு வைக்க மாட்டாரு. ஆம்ஸ்ட்ராங் திருமணமான முதல் திருமண நாள்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் மூணு லட்சம் ரூபாய் பட்டாசு எடுத்து வெடிச்சவரு. அண்ணனுக்கு பத்து பிட்டு பன்னெண்டு பிட்டு போஸ்ட் போட்டவர் அவரு. அப்படி அண்ணனால் பயன்பெற்றவங்க அத்தனை பேரும் இன்னைக்கு எல்லாம் ஒருங்கிணைஞ்சிருக்கிறாங்க. எதுக்குன்னா உங்களை பஞ்சாயத்து தலைவர் ஆக்கிறதுக்காகவும் நீங்க அரசியல முன்னேற வேண்டும், பகுஜன் சமாஜ் கட்சி தமிழகத்தை ஆள வேண்டும் என்று ஒவ்வொருத்தரும் இங்க வந்திருக்கிறாங்க. அதைத்தான் அந்நியார் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாரும் ஒன்று திரளுங்க, உங்களுக்குள்ள எது இருந்தாலும் தூக்கி போட்டு ஒன்று திரளுங்க, அண்ணனுடைய எண்ணத்தை நிறைவேற்றுங்க, உங்கள் பின்னாடி நான் இருக்கேன் என்று சொல்லி இருக்கின்றாங்க. அதே தான் நம்முடைய சமத்துவ தலைவருடைய வழிகாட்டியா இருக்கின்ற நம்முடைய வழக்கறிஞர் அண்ணன் ஆனந்தன் சொல்கிறார். ஆகவே ஒன்றுபடுவோம், வெற்றியோடு இந்த தமிழகத்தை ஆளுவோம் ஆளுவோம் என்று சொல்லி வா பகுஜன் சமாஜ் கட்சி என்று கூறி வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி செய்வேன்.
அண்ணனுடைய உணர்வு உரைக்கு நன்றி. இப்போ நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் பேச இருக்கிறார். அதற்கு முன்னதாக இவ்வளவு பெரிய அமைப்பு, ஒரு மிகப்பெரிய விசாலமான இடம், இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி, நமக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல சாப்பாடு, இவையெல்லாம் செஞ்சிருக்கக்கூடிய சேகர் அண்ணன் நம்ம பாராட்டியே தீரணும் இல்லையா? ஆக ம தாசண்ணன் பேசும்போதே அந்த பாராட்டு அமைஞ்சு போச்சு. ஆக அந்த